Hello friends, welcome to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டான thakkali rasam சிம்பிள் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் சின்ன சைஸ் புளி, தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி புளியை கொஞ்ச நேரம் ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகா, 7 பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாயிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதை ஊற்றிக்கலாம். rasam நல்லா கொதிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா சுவையான thakkali rasam ரெடி. இந்த மெத்தடில் thakkali rasam செஞ்சிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய recipe தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.